அஸ்ஸலாமு அலைக்கும் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ந- நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே போயிருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் கசின் பிரதருக்கு வந்து மேரேஜ். அதுக்காக பத்திரிக்கை வைக்க போயிட்டு அப்படியே நேராக வந்து மயிலாடுதுறை வந்து போயாச்சு. அங்கே வந்து ஜிஆர்டியில் வந்து சீட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் நோன்பு திறக்கிறதுக்கு வந்து நேரம் ஆயிடுச்சு. அடுத்து எதுக்கு இருக்க ஐயங்காரில் போய் நோன்பு திறந்துட்டு, நோன்பு திறக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வீட்லேயும் ஜூஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதுக்கப்புறம் samosa இது சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து மொழினா கடைக்கு வந்து போயிருந்தோம். புர்கா கலெக்ஷன் பார்க்குறதுக்காக வந்து போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா பேகு எல்லாமே வந்து சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. என் சிஸ்டருக்கு வந்து புர்கா ஆர்டர் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அந்த ஆர்டர் கொடுத்துட்டு ஒரு நன்னாரி பாட்டில் மட்டும் வாங்கிட்டு ப்ரூச்சஸ்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அது எல்லாமே வந்து வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கொஞ்சம் மெடிசன் வாங்க வேண்டியது இருந்தது. அதனால் வந்து டாக்டர்கிட்ட வந்து போனோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா வந்து யானை. நான் சின்ன வயசுலேருந்து யானையை பார்த்தா எனக்கு ரொம்பவே பயம். யார் யாருக்கெல்லாம் யானை பார்த்தா பயம்னு மறக்காமல் கமெண்ட்டில்.